கடலூர் செம்மங்குப்பத்தில் ரயில் விபத்து. அதாவது வந்து ஸ்கூல் வேனும் ரயிலும் மோதி அந்த வேனில் இருக்க பசங்க ஒரு 3 பேர் வந்து பார்த்திங்கன்னா இறந்துருக்காங்க. கடலூரில் கிருஷ்ணசாமி ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்க, அதுவும் குமாரபாளையத்தில், அதாவது வந்து சிபிஎஸ். எங்கள் பிள்ளைங்க எல்லாருமே கிருஷ்ணசாமியில் தான் படித்தாங்க. இப்போ கிருஷ்ணசாமி காலேஜ்லேயும் படிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடியுமே கிருஷ்ணசாமி வேன் வந்து ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு. அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு விபத்து வந்து ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விபத்து, ஸ்கூல் பிள்ளைங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரே வீட்டில் சேர்ந்த 2 பேர் இறந்தாங்க. அதே மாதிரி இப்போவுமே ஒரே வீட்டில் சேர்ந்த 2 பிள்ளைங்க இறந்துருக்காங்க. இந்த நல்ல வேளை வேனில் நிறைய பசங்க இல்லை, அப்போ வந்து கொஞ்சம் சீக்கிரமாக ஒரு 2-3 பிள்ளைங்க தான் இருந்திருக்காங்க. அப்போ அதுலேயே இப்படி ஆனது ஓரளவுக்கு வந்து நமக்கு பரவாயில்லன்னு தோணுது. எல்லா பிள்ளைங்களுமே அழைச்சிட்டு போயிருந்தால் என்ன ஆகும் சொல்லுங்கள்? நிலமை ரொம்ப கஷ்டம். இப்போது அந்த வேன் வரும்போது ட்ரெயின் வர்றது தெரியுமா தெரியாதா? வேன் டிரைவருக்கு தெரியுமா தெரியாதா? அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த ரயில் வரும்போது கேட் மூடி இல்லை, அது மாதிரி ரயில் வந்து நல்லா சத்தம் கொடுத்துட்டு வரும். எங்கே இருந்தாலும் ஒரு 4 கிலோமீட்டர் வரைக்குமே ஒரு சில சத்தம் நம்மளுக்கு காதில் கேட்கும். பார்த்துருக்கீங்களா? கேட்டிருக்கீங்களா? அப்போ அந்த சத்தம் இல்லைன்றாங்க. இது வரைக்குமே வந்து அந்த பிரச்சனை என்ன ஆணுச்சுன்னு தெரியல. ஆனால் உயிர் போனது தான் போனது தான். இப்போ அந்த ரயிலில் ஒருத்தவங்க ரயில்வே ஸ்டேஷனில், அதாவது வந்து அந்த கேட்டை மூடுறதுக்குன்னு இருப்பாங்க தெரியுமா, ஒருத்தர் இருப்பார். அவர்கிட்ட வந்து இந்த டிரைவர் வந்து இந்த கேட்டை திறங்க அப்படின்னு சொன்னதாக சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் சொல்லவும் மாட்டாங்க, சொன்னாலும் திறக்கவும் மாட்டாங்க. யார் வந்தாலும் அது எப்படிங்க கேட் மூடி இருந்தால் திறக்க சொன்னால் திறப்பாங்களா? அப்படி என்ன தெரியாமல் இருப்பாங்க? அதெல்லாம் கிடையாது. கேட் மூடலை, நம்மளுடைய நேரம் கெட்ட நேரம், ரயில் வரும்போது சத்தமும் கொடுக்கல. அப்போ அந்த செகண்டு அந்த வேன்கார் எப்போவுமே போகிற ரூட் இல்லையா, அவருக்கு தெரியும் முன்ன பின்ன போயிருக்கும் போல் அப்படின்னு நினச்சி தான் அவர் வந்து போயிருக்கார். இருந்தாலும் அந்த வேன் டிரைவரு கொஞ்சம் இந்த பக்கம் பார்க்கலையா, இல்லை என்ன, அதான் கண் இமைக்கிற நேரத்தில் ஆக்சிடெண்ட் ஆகும். கண் இமைக்கிற நேரம். கடைசியாக பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள மக்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவர் ஹிந்திக்காரர், அவருக்கு ஒன்றும் புரியல, அவர் வந்து மது போதையில் இருந்தார், அதனால் அவர் தூங்கிட்டாருன்னு நிறைய சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, ரயில் வரும்போது சத்தம் கொடுக்கல, அதனால் வந்து இந்த கேட்டை மூடுறவர் வந்து மூடலை அப்படின்னு சொல்லலாம். என்னதான் அங்கே பிரச்சனைனே தெரியல, யாருக்கு நேரம் சரியில்லைன்னு தெரியல, ஏதோ ஒரு வழியாக டிரைவர் வந்து தப்பிச்சிருக்காரு, அவருக்கும் கஷ்டம் தானாங்க. அந்த டிரைவர் ரொம்ப நல்ல டிரைவர் சொல்லிக்கிறாங்க. ஏன்னா அவர் ரொம்ப நாளாக வந்து அந்த ஸ்கூலில் வந்து டிரைவர் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு, ரொம்ப பொறுமையாக இருப்பார். பசங்கள்லாம் கேட்டால் அப்படி தான் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து அவர் பொறுமை இல்லாதவரும் இல்லை, ரொம்ப கோபக்காரரும் கிடையாது. பசங்களை அழைச்சிட்டு போகிறவங்க முக்கால்வாசி பேர் வந்து ரொம்ப பொறுமையானவங்களாக இருப்பாங்க.
பார்த்துருக்கீங்களா? ஸ்கூல் வேனில் நம்ம அனுப்புவோம். எங்கள் பசங்கள்லாம் எல்கேஜிலேருந்து படித்தாங்க. இன்றைக்கும் காலேஜ் அங்கே தான் படிக்கிறாங்க. அதே டிரைவர் தான் இன்றைக்கும் வந்து இட்டுட்டு போகிறாங்க. ரொம்ப ரொம்ப பொறுமையாக பிள்ளைங்க கிட்ட வந்து நடந்துப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருந்த இந்த டிரைவர் எப்படி வந்து பிள்ளைங்களை அழைச்சிட்டு போகிறவர் வந்து இதை கொஞ்சம் திறந்து விடுங்க திறந்து விடுங்கன்னு சொல்கிறதுக்கு என்ன அப்படி என்ன தலை போகிற விஷயம் அவர் திறந்து விடு திறந்து விடுன்னு சொல்லுவார்? அதெல்லாம் இருக்காதுங்க. கேட் மூடி இல்லை, ரயில் சத்தம் கொடுக்கல. ரயிலிருந்து இங்கே கேட் மூடுறவங்களுக்கு ஏதாவது சிக்னல் கொடுப்பாங்க இல்லையா, அவங்களும் வந்து கொடுக்கல. அப்போ ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கிற கோளாறு, மின்சார கோளாறா இல்லை ரயிலே கோளாறா என்ன பிரச்சனைன்றது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் பிரச்சனை ரயில் மேலே தாங்க. அது பாட்டுக்கு அடித்து தள்ளிட்டு அது பாட்டுக்கு போயிடுச்சு பாருங்கள். இந்த பிள்ளைங்க புக்ஸு ரத்த வெள்ளத்தில் இருக்காங்க, ரத்த வெள்ளத்தில் இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கவே முடியல, அந்த அளவுக்கு இருக்குது. மூணு பிள்ளை இறந்துருக்கு. ஒரே வீட்லேயே 2 பிள்ளை, அண்ணனும் தங்கச்சியும் இறந்துருக்காங்க. அக்காவும் தம்பியும் அண்ணனும் தங்கச்சோ யாரோ 2 பேர் இறந்துருக்காங்க. ஒரு பிள்ளை வேறு வீட்டு பிள்ளை இறந்துருக்காங்க. டிரைவருக்கு சரியான அடி, இன்னும் 4-3 பசங்களுக்கு ரொம்ப பெரிய அடி பட்டிருக்கு. ஸ்கூல் வந்து 2 நாள் லீவ் விட்டுட்டாங்க. 2-3 நாள் லீவ் விட்டுட்டு அப்படியே இது பண்ணிவிட்டு இப்போ ஓரளவுக்கு போயிட்டு இருக்குது. ஆனால் அந்த கேட் மூடுறவர் இருந்தார் இல்லையா, அவரை வேலையை விட்டு எடுத்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் பேசுகிற ஒருத்தவங்கள வேலையில் வச்சுருக்காங்கங்க. அப்புறம் நிறைய வேலைகள் நடந்துகிட்ருக்கு. அந்த இடமே வந்து ரொம்ப ஒரு மாதிரி அந்த ரயில் போகிற இடமெல்லாம் வந்து ஒரு மாதிரி இருக்கும் போல். அது வந்து வேலை பார்க்காத அப்படியே பாலடைஞ்ச மாதிரி போட்டுட்டாங்களா என்னன்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா புதுசாக ஆக்கின மாதிரி எல்லாத்தையும் வேலை பார்த்து வச்சுருக்காங்கன்னு சொல்லிக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி வேனில் போகும்போது டிரைவருங்களும் கொஞ்சம் பொறுமையாக போங்க, நிதானமாக போங்க. நம்ம வந்து கேட்கலாம், ட்ரெயின் போயிடுச்சான்னு கூட கேட்டுருந்துருக்கலாமோ என்னன்னு தெரியலங்க. அவருக்கு எப்படி தெரியும்? கேட் திறந்துருக்குன்னா நம்மளுக்கே உள்ள ஒரு இது தானே, ரயில் போயிருக்குன்னு தான் நினச்சிருப்போம். அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் சப்போஸ் நம்ம நடக்கிறோம், நடந்து வேறு பக்கம் வீட்டுக்கு போகிறோன்னு வச்சுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கேட் மூடி இருக்கும். கேட் மூடி இருக்கும் போது நடப்பாங்க, அங்கேருந்து வருவாங்க, இங்கேருந்து போவாங்க, சைக்கிளை தள்ளிட்டு போவாங்க, வண்டி எடுத்துகிட்டு போவாங்க. நிறைய பார்த்துருக்கீங்களா? ஏன் அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னே தெரியல. கேட் போட்டால் ஒரு 10 நிமிஷம், ஒரு 1/4 மணி நேரம் அமைதியாக நின்றுட்டு இருந்தால் என்ன பிரச்சனை? அப்படி கேட் போட்டுட்டா அப்படியே நடந்து நடந்து ஓடுறது ஓடியாடுறது, ட்ரெயின் பக்கம் வந்துடும். சிலவங்கெல்லாம் ரொம்ப பயப்படுவோம், அந்த மாதிரி டைம்லலாம் மாறி மாறி போகிறாங்க. அந்த மாதிரிலாம் போகாதீங்க, அவ்வளோ அவசரம் இல்லை.
உயிரெலாம் போனால் வராது. வீட்டுக்கு போய் நம்ம என்ன பண்ண போகிறோம்? கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பொறுமையாகவே போகலாம். நான் என்னுடைய கருத்தை சொல்கிறேன், என்னுடைய தனிப்பட்ட கருத்து இது. நிறைய பேரை பார்த்துருக்கீங்களா? சைக்கிளை அந்த பக்கமும் இந்த பக்கமும் நடந்துக்கிட்டும் ஓடிக்கிட்டும் இருப்பாங்க. பக்கத்தில் வந்துடும் அந்த ட்ரெயின் வந்து பக்கத்தில் வந்துடும். ஆனால் நம்மளுக்கு அப்படியே வயிற்ற கலக்கும், அந்த மாதிரி ஒரு பயத்தில் நிற்போம். அதுவும் இல்லாமல் ட்ரெயின் போகும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே ஆடும். அப்போ ஒரு ட்ரெயின் மோதுனா நம்ம எப்படி உயிர் தப்ப முடியுமா? நினச்சி பாருங்கள். இதில் வந்து இந்த டிரைவர் மேலே தப்பா இல்லை இந்த கேட்டை மூடாதது தப்பான்றது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் போனது போனது தாங்க, முடிஞ்சு போச்சு. அதனால் கொஞ்சம் பொறுமையாக பார்த்து எல்லாருமே கவனமாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம உயிரை நம்ம காவந்து பண்ணிக்க முடியும். முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி 2 பேர் சின்ன சின்ன பிள்ளைங்க, அதே மாதிரியே வேனில் போன பிள்ளைங்கள வந்து தனியார் வேனு, அதாவது வந்து இந்த ஷிப்காட்டுக்குன்னு வேன் விட்டுருப்பாங்கள்ல, அதில் அடித்தாங்க. இந்த மாதிரி ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. அப்போ வந்து நான்லாம் வந்து அப்போ போய் பார்த்தேன் பெரிய ஹாஸ்பிட்டலில், ஜிஹெச்சில், கடலூர் ஜிஹெச்சில் போய் பார்த்தா, இந்த தடவை வந்து நான் போய் பார்க்கல. ஆனால் முன்னாடி நடந்த அந்த விபத்து வந்து, ஏன்னா அப்போலாம் வந்து எங்கள் பிள்ளைங்க வந்து ரொம்ப சின்ன சின்ன பிள்ளைங்க, ஸ்கூல் படிச்சுட்டு இருக்காங்க, கிருஷ்ணசாமி ஸ்கூல் படிச்சுட்டு இருக்காங்க. அது வந்து கொஞ்சம் ஞாபகம் இல்லை, அதுவும் கிருஷ்ணசாமி பிள்ளைங்க தானான்றது வந்து எனக்கு கொஞ்சம் ஞாபகம் கம்மியாக இருக்குது. யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் 20 வயசுக்கு மேலேயே இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு ரொம்ப 18 வருஷம் ஆகலாம், 17-18 வருஷம் ஆயிருக்கலாம். அந்த மாதிரி அப்போ ஜிஹெச்சில் நான் போய் பார்க்கும்போது ஐயோ அந்த பக்கமும் இந்த பக்கமும் எல்லாம் அழுது பிறண்டு இருக்காங்க. அதில் நினச்சாலே இன்றைக்கும் அப்படியே வயித்தெரிச்சலாக இருக்குது. அதனாலவே நான் இந்த தடவை வந்து ஜிஹெச்சுக்கு நான் இந்த ஆக்சிடெண்ட் அப்போ போகலைங்க எனக்கு. ஏன்னா என்னால் தாங்கவே முடியாது அதெல்லாம் பார்க்கும்போது. பெற்றவங்களோட நிலைமையை நினச்சி பாருங்கள், ரொம்ப கஷ்டங்க. ஒரு வீட்டில் 2 பிள்ளை போனால் அந்த வீட்டோடைய நிலைமையை நினச்சா அவ்வளோ மன கஷ்டமாக இருக்கும் நம்மளுக்கு. எப்படி தான் இப்போ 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 நடந்துச்சுல இந்த ஆக்சிடெண்ட்டு, இப்போ கொஞ்ச நாள் தான் நான் இருக்குது, என்ன ஒரு மாதம் கூட இருக்காது. அவங்க வீட்டுக்கு நம்ம போய் அவங்களெல்லாம் பார்க்கணுன்னு நினச்சா கூட மனசு ஒரு மாதிரியாக இருக்குது. எப்படின்னா ஐயோ அவங்க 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 முகத்தெல்லாம் பார்த்து நம்மளுக்கு வந்து என்ன ஆறுதல் சொல்லுவோம்? 2 பிள்ளைங்களை இழந்திருக்காங்க, என்ன ஆறுதல் சொல்லுவோம்? முடிஞ்சால் என்ன சொல்லுவோம்? கொஞ்சம் மனசை தேத்திக்கங்கன்னு சொல்லுவோமா? அவங்களுக்கு எப்படி இருக்கும்? அதனால் கடவுள் அவங்களுக்கு வந்து தைரியத்தை கொடுக்கணும்.
தைரியத்தை கொடுத்து இனி என்ன பண்ணணுமோ அதை சரிவர அவங்க பண்ணிவிட்டு, வேஸ்ட்டு அவங்க நம்ம சாப்பிட்றது எல்லாமே வந்து ஒரு பசிக்கு சாப்பிடுவோம், நம்ம உடம்பு வீணாக போயிடணும் சாப்பிடுவோம். ஆனால் அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, எதுவுமே பிடிக்கல, வேண்டாம், சாப்பிடவே வேணாம், அப்படியே போயிடலாம் அப்படின்னு கூட நினைப்பாங்க ஒரு சிலர். ஆனால் அப்படி இல்லை, மனசை தேத்திக்கிட்டு கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிலிருந்து அந்த நிலைமையிலேருந்து வெளியே வரணும், அப்படி தான் இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து அன்னதானத்துக்கு தான் சாப்பாடு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கோவில் திருவிழா, கோவிலுக்காக இதை நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப மன கஷ்டமாக இருக்குது. எது எப்படியோ, ஆனால் அந்த ரயில்வே ஸ்டேஷனில் இருந்த அந்த கேட் மூடுற தம்பிக்கு வந்து, அந்த ஹிந்திக்காரனுக்கு வந்து வேலையை விட்டு எடுத்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அதாவது வேலை இல்லை, அவருக்கு மேலே வந்து கேஸ் போட்டிருக்கோம் அப்படி இப்படி சொல்கிறாங்க. அது முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, என்னாச்சுன்னு நமக்கு இது வரைக்கும் என்னன்னு தெரியாது இல்லையா? அவர் வந்து ஜெயிலில் இருக்காரா, இல்லை வந்து மறுபடியும் வேலையில் வேறு இடத்துல வேலையில் வச்சுருக்காங்களான்றது தெரியாது. தெரிஞ்சு யாரும் தப்பு பண்ண போகிறது கிடையாது. கொஞ்சம் கவனக்குறைவு, அந்த கவனக்குறைவு தான். டிரைவர் மேலேயும் கொஞ்சம் கவனக்குறைவு இருக்கலாம். எப்படின்னா, கண் இமைக்கிற நேரத்தில் ட்ரெயின் தெரிஞ்சிருக்காதா? அண்ணாண்ட பக்கம் இவர் பார்த்துருக்க மாட்டாரா? கண் இமைக்கிற நேரத்தில் இப்படி நம்ம கிராஸ் பண்ணும்போது ட்ரெயின் பக்கத்தில் தானங்க இருக்கும். அது எப்படின்னு தெரியல, வளைவு பக்கம் இருக்கா இல்லை நேராக இருக்கா, இவங்க நேராக எப்படி போகிறாங்களா என்னன்னு தெரியலை, நம்ம பார்த்ததில்லை அந்த இடத்த, அதை வச்சு சொல்கிறேன். இருந்தாலுமே ரெண்டு பேர் மேலேயுமே கவனக்குறைவு ரொம்ப அதிகம். ஓரியோ நினச்சிட்டு இருக்காங்க, என்னடா அம்மா இதெல்லாம் பண்ணுறாங்க, நம்மளுக்கு சாப்பாடு செஞ்சாங்களா செய்யலையா அப்படின்ற மாதிரி அவள் நினச்சிட்டு இருப்பாள். நான் அவட்ட சொல்லிட்டேன், உனக்கு தனியாக சாப்பாடு செய்கிறேன்னு சொல்லிட்டேன். அன்னதான சாப்பாட்டுக்கு என்னென்ன ரெடி பண்ணியிருக்கோம்னா, புளி சாதம், புளி ரசம் வச்சு புளி சாதம் கிளறி இருக்கேங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. சிலர் வந்து அன்னதானம் தானேன்னு சொல்லிட்டு ரொம்ப சிம்பிளாக செய்கிறாங்க சாப்பாடு, ருசியே இல்லை. நம்ம குறை சொல்லக்கூடாது, நம்ம குறை சொல்லாத சாப்பிடலாம். ஆனால் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சாப்பிட்றது எப்படி? எலுமிச்சை சாதம் கொஞ்சம் செஞ்சுருக்கேன், புளி சாதம், கடலை வேக போட்டிருக்கேன், சர்க்கரை சாதம் செஞ்சுருக்கேன். அப்புறம் அன்னதான சாப்பாடு தானே, ருசி இல்லாமல் செய்கிறாங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க. எந்த சாப்பாடாக இருந்தாலும் மனுஷால் தான் சாப்பிட போகிறோம். ருசியே இல்லாமல் பசிக்கு நீங்கள் கொடுக்கலாம். ஆனாலும் அங்கே சாப்பிட்றவங்க வயிறார ஒரு தட்டுக்கு இன்னொரு தட்டு வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு சாப்பாடு செய்யுங்க, சாப்பாடு செஞ்சு கொடுங்க. ஏனோ தானோன்னு அன்னதான சோறு போடாதீங்க.
இவ்வளோ அழகாக அருமையான ஒரு பொங்கல் பாருங்கள், இனிப்பு பொங்கல் சூப்பராக இருக்குல்ல, டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நான் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டு தான் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி எங்களுக்கு வந்து இந்த சாப்பாடு தான், எல்லாத்தையுமே கொடுக்க மாட்டோம். ஆளுக்கு கொஞ்சம் சாப்பிட்ற சாப்பாட்டை வீட்டில் எடுத்து வச்சுக்கிட்டு தான் எல்லாத்தையும் கொடுத்து அனுப்புவோம். ஏது எப்படியோங்க, வீடியோவுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி நான் வந்து இந்த ரயில்வே ஸ்டேஷன் விபத்தில் வந்து 2 பேர் மேலேயுமே தப்பு இருக்குது. கேட் மூடாதது தப்பு, அந்த ரயில் வருதா வரலையான்னு கொஞ்சம் கண் நிமைக்கிற நேரத்தில் பார்க்காதது டிரைவர் மேலே தப்பு. கொழுக்கட்டை சுட்டு கொடுக்கலாம், கொழுக்கட்டை படைக்கிறதுக்கு. எல்லாத்தையுமே மதியம் சாப்பாடு அன்னதான சாப்பாடே சாப்பிட்டு எல்லாத்தையும் வேலையை முடித்தாச்சு. என்ன தான் இருந்தாலும் அந்த சாப்பாடு கட்டு சாப்பாடெலாம் சாப்பிட்டாலும் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் இறங்காது. அப்போ ராத்திரி என்ன பண்ணுறாங்கன்னா அருமையாக நல்லா சாப்பாடு வடிச்சு, நிறைய பேர் வந்து ராத்திரியில் சோறு சாப்பிட மாட்றாங்க. இப்போ தான் நாங்கள்லாம் ராத்திரிலையும் சோறு இருந்தால் சாப்பிட்ருவோங்க. அதுலேயும் நல்ல குழம்பு இருந்துச்சு, சுட சுட சாப்பாடு, சூடு பண்ண குழம்பு, அப்பளம், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சிம்பிளாக இருந்தாலும் பரவாயில்ல, இருந்துச்சுன்னா நாங்கள் சாப்பாடு சாப்பிட்ருவோம். ஆனால் ஒரு சிலர் என்னதான் நல்ல சோறு இருந்தாலும் ராத்திரியில் சோறு சாப்பிட மாட்டுறாங்க. நாங்கள் அப்படி கிடையாது. கட்டு சாப்பாடெலாம் சாப்பிட்டோம்னா ராத்திரியில் பசி எடுக்கும். அதான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கட்டு சாப்பாட்டுக்கு பிறகு நல்லா சூப்பரான ஒரு குழம்பு, அப்புறம் புட்டு, பச்சரிசி புட்டு வேணுன்றவங்க புட்டு குழம்பு ஊற்றி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வந்து பச்சரிசி புட்டு ரெடி பண்ண போகிறேன். வீட்டிலையே அரைச்சி தாங்க, கொஞ்சம் நேரமாக ஊறட்டும். பச்சரிசி ஊறின பிறகு நம்ம மாவு அரைச்சி போட்டு கொலா புட்டு சுட்டு கொடுத்துருக்கேன். சாப்பிட்டாங்க, எல்லாமே சாப்பிட்டாங்க. நல்லா அப்படியே வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாவை வதக்கிக்கலாம். அரிசி ஊற போட்டாச்சு. முட்டை குழம்பு தான் வைக்க போகிறேன் இன்றைக்கி. கொழா புட்டுக்கு முட்டை குழம்பு சூப்பராக இருக்குங்க. நானே முட்டை குழம்புலாம் அந்த புட்டுக்கு வந்து இப்போ தான் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கேன். எறா போட்டுக்கலாம். எறா கூட முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம் குழம்புல, நல்லாயிருக்கும். கொஞ்சமாக எறா இருக்குன்னா வாசனைக்கு எறா குழம்பு, தொட்டுக்கிறதுக்கு முட்டை. நல்லா அப்படியே உடையாமல் முட்டை அப்படியே ஊற்றி அப்படியே முழுசாகவே எடுத்து தொட்டுக்கிட்டு சாப்பிட்டணும். வேலை மிச்சம் தானே, அதனால தான். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். குழம்பு ரெடி ஆகிடுச்சி, நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போது முட்டையை ஒன்று ஒன்றா உடச்சி ஊற்றிப்போம் பாருங்கள். முழுசாக இருக்கணும்.
நான் இந்த ரயில் விபத்து வந்து நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, எனக்கு தெரிஞ்ச கருத்தை தான் சொல்லியிருக்கேங்க. என்னுடைய தனிப்பட்ட கருத்து. கடலூரில் தான் நம்ம இருக்கிறோம். ஆனால் அன்றைக்கி ஆக்சிடெண்ட் ஆனது வந்து ஒரு 7-8 மணி இருக்கும். 11 மணிக்கு எங்கள் பொண்ணு ஃபோன் பண்ணி சொல்லுது காலேஜ்லேருந்து, அம்மா காலேஜ் லீவு, மேடம் பேசுவாங்க, நீங்கள் வந்து பேசுமான்னுச்சு. என்னது காலேஜ் லீவா? என்ன காலேஜ் லீவு? ஏன் என்ன கேட்டால் இந்த மாதிரி விஷயத்த ஆக்சிடெண்ட்டுமா அப்படின்னு சொல்லுது. அவ்வளோ எனக்கு படபடபடன்னு உத்துருது. என்னம்மா சொல்கிற, என்னாச்சு, பசங்களுக்கு என்னாச்சு, எந்த வேனு, என்ன பஸ்ஸா, என்ன எப்படி அப்படின்னு நானும் அம்மா அம்மா பதட்டப்படாத, இந்த மாதிரி வந்து சிபிஎஸ் வேன் வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு, 2-3 பசங்க வந்து ரொம்ப சீரியஸாக இருக்காங்கம்மா, டிரைவர் வந்து ரொம்ப சீரியஸாக இருக்காங்கம்மா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, காலேஜ் லீவ் விட்டுறாங்க, நான் வந்துடுறேன், மேடம் பேசுவாங்க, இந்த மாதிரி லீவு அப்படின்னு சொல்லுவாங்க, நீ வந்து சரிம்மா அப்படின்னு சொல்லிடுமான்னு சொல்லி இவங்க எனக்கு முதல்ல சொல்லிட்டாங்க. அப்போ தாங்க தெரியும். பக்கத்தில் தானே இருக்கோம், நம்ம வீட்டுக்கும் செம்மங்குப்பத்துக்கும் ரொம்ப பக்கம், தெரியவே இல்லை. இப்போ புள்ள ஃபோன் அடித்து சொன்ன பிறகு தான் எனக்கே தெரியுது ஆக்சிடென்ட். அப்படியே அந்த ஜிஹெச்லேயும் பாண்டி ஜிப்மருக்கெலாம் கூப்பிட்டு போயிருக்காங்க. ஒன்றும் பிரயோஜனம் இல்லாத போயிடுச்சுங்க. பெற்றவங்களுக்கு தாங்க கஷ்டமாக இருக்கும் மனசு. பிள்ளைங்கள எங்கே அனுப்புனாலும் பெற்றவங்களுக்கு தான் மனசு பக்கு பக்குன்னு இருக்கும். வீட்டை விட்டு வெளியே போகிற பிள்ளைங்க வீட்டுக்குள்ளே வர வரைக்கும் வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு தான் இருக்கணும் இந்த காலத்தில். எப்படி தான் நம்ம அம்மா அப்பாலாம் முன்னாடி பிள்ளைங்களை பெற்று வளர்த்தாங்கன்னு தெரியல. இப்போல்லாம் பயமாக இருக்குது, காலம் அவ்வளோ குறுகி இருக்குது. ஊரியம்மா எங்கேயோ ஓடிட்டாவ. இப்போ வந்து நம்ம பச்சரிசி ஊற போட்டோம்ல, அதை வந்து புட்டு சுட்டுடலாம். கொஞ்சமாக அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். நான் மிக்சியில் தான் அரைச்சி வறுத்து அப்புறம் நிறைய வேலை. இந்த புட்டு மட்டும் பயங்கரமான வேலை. ஆனால் எனக்கு பிடிக்காத வேலைன்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொலா புட்டு செய்கிறது, இந்த புட்டு செய்கிறது. எப்படி தான் ஒரு சிலர் ஊருங்களில் வந்து ரெகுலர் புட்டு சாப்பிட்றாங்க, ரெகுலர் கொலா புட்டு, ரெகுலர் பச்சரிசியில் இந்த மாதிரி நம்ம இட்லி சட்டியில் வேக போட்டு சாப்பிட்றோம், அந்த மாதிரி புட்டு சாப்பிட்றாங்க. என்னன்னு தெரியல. எனக்கு பிடிக்காதது ஒன்றுங்க, ரொம்ப கஷ்டமான வேலையாக இருக்குது. இப்போ கொழுக்கட்டைனா கூட ஈஸி, மிக்சியில் அரைச்சோமா, தேங்காய் திருவி போட்டோமா, இப்படி பிடிச்சி வச்சோமா, சரியாக போச்சு. இது என்னென்னா பல வேலையாக இருக்குது இந்த கொலா புட்டு. இப்போ எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. கொலா புட்டில் மாவை போட்டு இப்போ சுட வேண்டியதான். உங்களில் யாருக்காவது இந்த மாதிரி கொலா புட்டு செய்கிறது கஷ்டமாக என்னன்னு சொல்லுங்கள்.
முடிஞ்சிருச்சு. கொஞ்சம் நேரம் ஆகட்டும், நல்லா வேகிற வரைக்கும் அடுப்பு சீராகவே இருக்கட்டும். ரொம்ப வேகமாக வந்துச்சுன்னா மேலே உள்ள விசில் பறந்துடுதுங்க. இங்கே பாருங்கள், 3 குட்டிங்களையும் பாருங்கள். ஒரேம்மா உன் குட்டியை பார்க்கலையா? எவ்வளோ குட்டி குட்டியாக இருக்காங்க பாருங்கள்ல. வளர்ந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியாக கிடக்குறாங்க ஒரு இடத்துல. என்னது 3 பேரும் என்ன மாதிரி கிடக்குறீங்க? ஆ ஏண்டா உங்கள் பேரெல்லாம் கேட்டிங்களா? ஒருத்தவங்க பேர் வந்து சில்கி, ஒருத்தவங்க பேர் வந்து ப்ரௌனி, ஒருத்தவங்க பேர் வந்து பிளாக்கி. எப்படி இருக்குது பேரெல்லாம் சொல்லுங்கள், நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு. இப்போ புட்டு வெந்துடுச்சு, எடுத்துக்கலாம் பாருங்கள். அவ்வளோதாங்க, கொலா புட்டு ரெடி ஆயிடுச்சு. யார் யாருக்கு கொலா புட்டு பிடிக்கும்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் வந்து ஒன்று ஒன்று தான் சாப்பிடுவாங்க, ரொம்பலாம் சாப்பிட மாட்டாங்க. இதே ஆட்டுக்கறி ஆக்கி வைக்கிறீங்களா, நல்லா சாப்பிடுவாங்க எல்லாம் பிள்ளைங்க. என்ன தூக்கமா எல்லாருக்கும்? ஏம்மா தூக்கமாம்மா? வராங்க வராங்க, ஓரியம்மா வராங்க. அவங்க குட்டியை ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது, அவங்க குட்டியை தூக்கக்கூடாது. இந்த தெருவில் இருக்க இந்த குட்டிங்க மட்டும்தான், அதாவது நாய் இதோடைய இனம், அந்த குட்டிங்க மட்டும்தான் இந்த மாதிரி ரொம்ப கோவப்படுதுங்க. காசு கொடுத்து வாங்குற நாயெல்லாம் கோவப்படவே மாட்டுது. அது குட்டியை நம்மகிட்டலாம் வந்து காமிக்குது. நம்ம நிறைய வீடியோ பார்த்துருக்கோம் இல்லையா, காமிக்குது. ஆனால் இந்த குட்டி எங்கள் ஓரியாம்மா என்னென்னா கோவப்படுவாள், ரொம்ப கோவப்படுவாள். குட்டியை தூக்கக்கூடாது, குட்டிக்கிட்ட போகக்கூடாது, குட்டியை வீடியோ எடுக்கக்கூடாது, அவளை பார்க்கக்கூடாது, எல்லாத்துக்கும் கோவப்படுவாங்க இவங்க. சாப்பிடுங்க, பொறுமையாக சாப்பிடுங்க, எதுவுமே பிடிக்காது ஓரியாவுக்கு. ஏய் எழுந்துங்கடா, எல்லாரும் எழுந்துங்க எழுந்துங்க. வீடியோ முதல்ல சொன்ன மாதிரி 2 பேரில் யார் தப்பு பண்ணாங்களோ போன உயிர் போனது தாங்க. ஓரியோ வா வா வாடி, வரமாட்டியா? வா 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 வா.